Praise Lord. இன்றைக்கு நாம் விபச்சார பாவத்தில் இருக்கிற ஒருவருக்காக எப்படி ஜெபிப்பது என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். வேதத்தின் அடிப்படையிலே நாம் செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நமக்கு சுட்டிக்காட்டி அதன்படி நாம் செய்வதற்கு உதவி செய்வார். முதலாவதாக, நியாயம் தீர்க்காதீர்கள், பரிந்து பேசி ஜெபம் பண்ணுங்கள். இன்றைக்கு நிறைய நேரங்களில் விபச்சார பாவத்தில் இருக்கிறவங்களை பார்த்த உடனே நம்ம நியாயம் தீர்த்து விடுகிறோம். அவர்களை நம்ம ஷார்ட் டைம்ல எடை போடுறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அவங்கள நியாயம் தீர்க்காம பரிந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட விபச்சாரியான ஸ்திரீக்காக பரிந்து தான் பேசினார் இல்லையா? அதே போல தேவனுடைய சுபாவத்தை பெற்றிருக்கிற நாம உடனடியாக நியாயம் தீர்க்காம, அவங்க நியாயத்தீர்ப்புக்கு உட்படுத்தாம அவர்களுக்காக பரிந்து பேசி முதலாவது நாம் நம்முடைய இருதயத்திலே அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் எதனால, எந்த சூழ்நிலை நிமித்தம் இப்படி அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள், அவற்றிலிருந்து அவர்களை விடுவிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து அவர்களுக்காக ஆண்டவரிடத்திலே பரிந்து பேச வேண்டும். பரிந்து பேசி அவர்களை மன்னியுங்கள் என்று நாம் என்ன பண்ண வேண்டும்? மனதார ஜெபிக்க வேண்டும். அப்படியாக நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதை கேட்பார். அடுத்ததாக அவர்களுக்கு அவர்களுடைய தவறை எடுத்து கூற வேண்டும். எடுத்த உடனே போய் நீங்க இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதை விட அவருடைய தவறை அவர்களுக்கு புரிகிற விதத்துல எடுத்து சொல்ல வேண்டும். வேத பகுதிகளை நாம் கையாளலாம். ஏனென்றால் மாம்சத்தின் கிரியைகள் என்று தேவன் பட்டியலிட்டிருக்கிறார். இதிலே விபச்சாரம் தேவன் வெறுக்கிற ஒரு பாவம், இதை நாம் செய்யக்கூடாது, இது தவறு, நம்முடைய சுய சரீரத்திற்கு நாம் எதிராக பாவம் செய்கிறோம் என்று அதை அன்போடு கூட அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். சில நேரங்களில் அடித்து துன்புறுத்தி தவறான வார்த்தைகளை பேசி அவர்களை மேலும் மேலும் அந்த பாவத்துக்குள்ளாக தள்ளுகிற சூழ்நிலையை நான் என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். அதற்கு மாறாக நாம் அவர்களிடத்தில் அன்பாக எடுத்து கூறுவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும் எப்பொழுதுமே. அடுத்ததாக, தேவன் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு அன்பு கிடைக்கப்பெறாத தருணங்கள்ல, அதாவது முழுமையான அன்பு, தன்னை நேசிக்க யாரும் இல்லை, தன்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை என்று அவர்கள் உணரும் பொழுதுதான் இவ்விதமான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே அவர்களிடம் முதலாவது தேவனுடைய அன்பை பேசுங்கள். தேவன் அன்பாக இருக்கிறார். விபச்சாரியான ஸ்திரீனிடத்தில் அவர் அன்பு காட்டினார், விபச்சாரக்காரனை நேசித்தார். அதே போல கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பு, அவருடைய சிலுவை பாடுகள், அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், உங்களை மீட்கும் பொருளாக அவர் தன்னையே கொடுத்தார் என்று சொல்லி அவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து அவரால் வெளியே கொண்டு வர முடியும் அப்படி சொல்லி அவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் வளர்த்த வேண்டும் அவருக்குள்ளாக. அடுத்ததாக, தேவனுடைய மன்னிக்கும் மனப்பாங்கை நீங்கள் கூற வேண்டும். தேவன் மன்னிக்கிறவர் என்று சொல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் கர்த்தர் அதை மன்னிக்க வல்லமை உள்ளவர். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், நம்மை மன்னிக்கும், நம்மை அவர் மன்னிப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். தேவன் பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி சிலுவையிலே சொன்ன அந்த பொன்மொழிகளை அவர்களுக்கு எடுத்து சொல்லி, இந்த பாவத்திலிருந்தும் கர்த்தர் உங்களை மன்னிக்க அவரால் முடியும் என்று சொல்லி நீங்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு உறுதியான ஒரு ஸ்திரத்தன்மையை நீங்கள் உண்டு பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் அவர்களை மன்னிப்பார் என்று அவர்கள் உணரத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர்களுடைய விடுதலைக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். வானத்திலும் பூமியிலும் நமக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உள்ளதோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இந்த வசனங்களை சொல்லி அவருடைய விடுதலைக்காக நீங்கள் ஜெபியுங்கள். அவர்கள் மேல பாரத்தோடு, கண்ணீரோடு, மன வேதனையோடு உங்கள் சொந்த பிள்ளைகளுக்காக, சகோதரருக்காக, சகோதரிகளுக்காக ஜெபிப்பதை போல நீங்கள் ஜெபியுங்கள். அப்படி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபமோட இருதயத்தில் ஒரு அசைவை உண்டு பண்ணும். அவர்களுக்காக நீங்கள் கண்ணீர் சிந்தும் பொழுது அவர்கள் உணர்வடையத்தக்கதாக தேவ ஆவியானவர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. ஆகவே அவருடைய விடுதலைக்காக நீங்கள் அதிக பாரத்தோடும் கரிசனையோடும் மன்றாடி நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். நீங்கள் ஜெபிக்கிற ஒரு சின்ன ஜெபம் அவருடைய வாழ்க்கையையே மாற்றும். அவர்களுக்காக ஆத்தும பாரத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக அந்த காரியத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். ஹல்லேலூயா. தொடர்ந்து இந்த நேரத்தில் நாம் இப்படிப்பட்ட பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் விபச்சார பாவத்திலே ஆண்டவரே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை விடுதலை செய்வீராக. அவருடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பீராக. அவருடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்வீராக. அவர்கள் மேல உங்களுடைய கல்வாரி ரத்தத்தை தெளித்து அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே அப்படிப்பட்ட பாவ கட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலை செய்து அவர்கள் தங்களோடு தங்களுடைய உறவுகளிலே உண்மையாய் இருக்கவும் உமக்கு உண்மையாய் இருக்கவும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.